16 பேர் இருக்கிறோம்.
16 பேர், 16 பேர்னா ஒரு மாதிரி சந்தை இது போடுவாங்க. 4 பேர் மட்டும் கொடுங்க, உங்கள் கையால் கூட்டி போடுங்க. அவங்க தனியாக வரணும்.
சாமி நிறைய 16 பேர் இருக்கிறாங்க. 16 4 பேர் மட்டும் தனியாக போக முடியாதுல்ல.
டக்குன்னு சொல்லி அப்படியே முடிச்சு அப்படியே ஒரு நம்ம அப்படியே தேத்து போயிடலாம் வா சொல்லு. டக்குன்னு சொல்லு, எல்லாரையும் அப்படியே இட்டுன்னு போயிட்டு வந்துரு. அதுதான் அதான் இல்லைன்னா இவங்க லைனுக்கு போகிறவங்களாம் போவாங்க.
ஒரு 6 பேரை மட்டும் கூட்டு போறேனே, டேரக்டா போயிட்டு வரல.
சரி, பிரிச்சுக்க.
அவர் என்ன அங்க கூப்பிடுறாரு?
ரெண்டு பேருக்கும் பிரிச்சு கொடுக்கமா? ரெண்டு பேரும் டிவைட் பண்ணீங்க. ஏன்னா
சொல்லுனே.
ஏன்னா பாப்பா சீக்கிரம் கொண்டு போயிடும்.
ஆ
கோயிலில் வேலை பார்க்குது, கையில் போடு
வடக்கு வாசலில் பாப்பா அங்கே ஏற்கனவே வேலை பார்த்தது. அவன் அவங்ககிட்ட சொன்னோம்னா வடக்கு வாசலில் 10 நிமிஷத்தில் சாமி கும்பிட்டே வந்தான்.
சல்லுன்னு கூட்டு போயிடும்.
உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் காசு கொடுங்க வந்து.
நீ அங்கேயும் அலைய வேண்டாம், பாப்பாட்ட பேசுங்க.
அண்ணே அவங்கெல்லாம் நிறைய கேட்பாங்கண்ணே.
அது எவ்வளோ டேபிள் எடுத்துக்க, எவ்வளோ பேசுது பாருங்க, எவ்வளோ
டேபிள் எடுத்துக்கிறேன்.
வேலை பத்தில் 7.
பேச எவ்வளோ.
எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ
சரி என்ன சாமி, ஒரு ஆளுக்கு 200 ரூபா போட்டு கிளம்பிட்டு கொடுங்க.
ஓ நானும் அதான் 200 அவர் தானே கேட்டுக்கிறேன்.
பாப்பா விட்டு போயிடும். அது சீக்கிரம் போவான், வேணா பாருங்க.
அவங்களுக்கு பாதி காசு தருன்னா இப்போ பாப்பா
நீங்கள் அதில் கூட்டு போக சால்ட்டாக கூட்டு போயிடும்.
ஆ ஏய் என்னாச்சு முத்தா பேசுங்க எவ்வளோ?
போ.
ஏய்
10 நிமிஷம் போட்டு வந்துருங்க. 8 8 பேர் பாருங்க, 8 8 பேரா போங்க, 8 8 பேரா போங்க. என்ன சாமி சாப்பிட வந்து கூட்டி போயிடுவாரு. நான் கூட வந்தால் அந்த விறுவிறுன்னு போயிட்டு மூலசாமி கூப்பிட்டு போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றாரு. சரி, சாமி கும்பிட்டு அவர் கையில் கொடுங்க.
சரி, என்ன இப்போ என்ன சொல்கிறீங்க? எல்லாம் எல்லாம் வரணும்னு வாங்க போகலாம்.
எவ்வளோ எவ்வளோ சாமி எவ்வளோ சொல்கிறா?
ஆனா
சொல்லு சொல்லு, இப்போ அடிக்கிறாரு. என்ன சொல், அதான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட கேளுங்க.
நீ எவ்வளோ சொல்கிற? சீக்கிரம் எவ்வளோ ஒரு ஆளுக்கா?
200 சொல்கிறாரு.
ஓ அந்த அக்கா 150 ரூபாய்க்கு வருது.
150 ரூபா கேட்குறாங்க.
யார் 150 ரூபா?
அந்த அக்கா
150 ரூபா யாரும் பார்த்து போட மாட்டேன்.
எவ்வளோ? அந்த அக்கா ஹலோ
ஏங்க ஸ்டாப்பு கூட்டி போறாருங்க. அந்த அதான் சும்மா 100 ரூபாய்க்கு கூட்டி போவாங்க.
ஓ 150 ரூபா அந்த அக்கா கேட்குதுண்ணா. கேளா போயிட்டா.
தம்பி
வா போய் போய் போயிட்டு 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 போயிட்டா.
சரி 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 சரி, நீங்கள் என்ன முடிவு பண்ணி சொல்லுங்கண்ணா.
ஆ சரிப்பா. சரி வாங்க போகலாம் அப்படின்னா.
சரி.
வாங்க போலாம்.